Hello friends, welcome to my channel Spice of Life. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா Karthigai Deepam vlog தான். நான் எப்படி எங்கள் வீட்டில் ரொம்ப சிம்பிளாக சூப்பராக Karthigai Deepam கொண்டாடுன்றது தான் இந்த vlogல பார்க்க போகிறோம். நான் ஒரு பதினோரு விளக்கு வந்து புது விளக்கு வாங்கியிருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு அதை வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சிடலான்ட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஏற்றினோன்னா எண்ணெய் நிறையா குடிக்கும் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊறட்டும்னு சொல்லி தண்ணியில் போட்டுட்டு நான் வந்து நெக்ஸ்ட்டு வீடு பெருக்கி துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒவ்வொரு வேலையாக நான் இனிமேல் தான் செய்ய போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் அந்த விளக்கை ஊற போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி வேலைகளெல்லாம் ஸ்டார்ட் பண்ணினேன். ஸோ இதுக்கு ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. எல்லா வேலையுமே எல்லாம் நீட்டாக பண்ணி முடிக்கிறதுக்கு ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. எனக்கு கோலம் போடுறதுனா ரொம்ப பிடிக்கும். பட் இப்போ நாங்கள் வந்திருக்க இந்த வீட்டில் வந்துட்டு கோலம் போடுற அளவுக்கு ரொம்ப பெருசாக வாசலில் இடம் கிடையாது. ரொம்ப கொஞ்சோண்டு இடம் தான். அதுவும் இல்லாமல் இங்கே வந்து நான் கொஞ்சம் பெரிய கோலமாக போட்டேன்னா அடுத்து அந்த சைடு வீட்டிலேருந்து நடக்கிறவங்க வந்து அதை மிதிச்சிட்டே போகிற மாதிரி இருக்கும். ஸோ கோலமும் கொஞ்சம் நேரத்துலேயே ரொம்ப கிளம்ஸியாக மாறிடும். அதனால எனக்கு அப்படிலாம் இருக்க பிடிக்காதனால ஸோ சிம்பிளாக வாசலை ஒட்டி ஒரு சின்ன கோலம் போட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பூஜை ஜாமான்லாம் இந்த ஊற போட்ட விளக்கெல்லாம் எடுத்து காய வைக்கணும். அப்போ தான் அதை ஏற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதை தண்ணியிலேருந்து அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜை ஜாமான்லாம் எடுத்து விளக்க ஆரம்பிச்சிட்டேன். சம்டைம்ஸ் வந்து புளி போட்டு அப்படி ஊற வச்சு பூஜை ஜாமான்லாம் தேய்ப்பேன். பட் இன்றைக்கி வந்துட்டு அவ்வளோ டைம் இல்லை. ஸோ வந்துட்டு பீதாம்பரி வச்சு வேகமாக தேய்ச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து துடைக்கணும். தொடச்சி மஞ்சள் குங்குமம் வைக்கணும். ஸோ அந்த ஒர்க்கையும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்போவுமே நான் Karthigai Deepam வந்து எங்கள் அத்தை கூட தான் செலிப்ரேட் பண்ணியிருக்கேன். கல்யாணம் ஆன முடிச்சதுக்கப்புறம் ஃபுல்லாகவே எங்கள் அத்தை கூட, அதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா கூட. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நான் Karthigai Deepam வந்து தனியாக செலிப்ரேட் பண்ணுறது. எங்கள் அத்தை கூட சேர்ந்து செய்யும்போது ரொம்பவே ஜாலியாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி கோலம் போடுறது, பூ சாமி அலங்காரம் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் நான் செய்வேன். அதுக்கப்புறம் எங்கள் அத்தை வந்து நிறைய வேலைகள் செய்வாங்க. ஸோ ரெண்டு பேருமே சேர்ந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப ஜாலியாக இருக்கும். பட் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் ஃபுல்லாக தனியாக எல்லாமே நானே செய்கிறேன். மழை வேற காலையிலேருந்து வந்துட்டே இருக்குது. ஆனால் பூ வாங்க போனோம். ஸோ பக்கத்தில் தான் இருக்காங்க. சரி கொடையை எடுத்துகிட்டு போகலான்னு. இந்த கொடை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதனால தான் வீடியோலையும் காமிச்சேன். பார்க்கறதுக்கு நல்லா வாட்டர் can மாதிரி இருக்குது. நம்ம ஹேண்ட்பேக்கில் போட்டு எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகலாம். யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதுக்கப்புறம் அதே மாதிரியே ஃபோல்ட் பண்ணி நம்ம திரும்பி ஹேண்ட்பேக்லேயே வச்சுக்கலாம் அப்படி இருக்குது. ஸோ அதனால தான் இந்த வீடியோலையும் இந்த கொடையை காட்டுறேன். நான் இப்போ ரீசெண்டாக தான் வாங்கினேன். சூப்பராக இருக்குது. பாருங்கள், மழை வந்துக்கிட்டே இருக்குது. சரி போய் பூ மட்டும்தான் வாங்கணும், இல்லைனா பூ வாங்குறதுக்கு போக முடியாதுன்னு சொல்லிட்டு கொடையை எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் தான் நடந்து போகிற டிஸ்டன்ஸ் தான், ரொம்பவே கிட்ட. ஸோ போய் பூ வாங்கிட்டு வந்தேன். அந்த ஆன்ட்டி இந்த மழையிலையும் வந்துட்டு ரெயின் கோட் போட்டு உட்காந்து பூ விற்கிறாங்க. ஸோ அதுக்காகயாவது போய் வாங்கணும் அவங்கக்கிட்டன்னு சொல்லிட்டு வாங்கினேன். பூவெல்லாம் கொஞ்சம் நனைஞ்சி போய் அமுங்கி தான் இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஆன்ட்டி அவ்வளோ கஷ்டப்பட்டு மழையில் உட்காந்து விற்கிறாங்களேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் விளக்கு எல்லாமே காஞ்சிருச்சு. ஸோ அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி திரி போடுறதுக்கு ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கிடையில இந்த பூஜை ஜாமானையும் எடுத்து அடுக்கிட்டு பூலாம் வைக்கணும். சாமிக்கு எல்லா பூவும் வச்சுட்டு இருந்தேன். எனக்கு சாமிக்கு பூ வைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அதுவும் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்கறதுக்கே.
சாமிக்கெல்லாம் பூ வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இங்கே என்கிட்ட ஒரு உருளி இருக்குது. ஸோ மிச்ச பூவை அந்த உருளிலையும் கொஞ்சம் பூ போட்டு அதையுமே அடுக்கிட்டேன். இதெல்லாமே நமக்கு பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். அதுக்கப்புறம் திருவண்ணாமலையில் விளக்கேற்றிட்டாங்கன்னு பார்த்த உடனேவே மகா தீபம் ஏற்றிட்டாங்கன்னு பார்த்த பிறகு நானும் வீட்டில் வந்து விளக்கேற்றிட்டேன். இந்த இதில் வந்து எப்போவுமே யூஸ்வலாக வந்து ஒரு இது தான் ஏற்றுவேன். ஸோ கார்த்திகை தீபம்ன்றனால அஞ்சு இது திரி போட்டு அஞ்சு விளக்கு ஏற்றினேன். இதே எங்கள் அத்தை வீட்டிலனா கரெக்டாக சிக்ஸ் ஓ கிளாக் எல்லாமே ரெடியாக இருக்கும். நானும் எங்கள் அத்தையும் சேர்ந்து செய்கிறனால ஒரு சைடு விளக்குல எண்ணெய் போட்டு திரி போட்டு அதுவும் ரெடி பண்ணிடுவோம், சாமியும் ரெடி பண்ணிடுவோம். ஸோ அட் அ டைமில் பூஜை ரூமில் விளக்கும் ஏற்றிடுவோம், இந்த கார்த்திகை தீபமும் ஏற்றிடுவோம். பட் இங்கே நான் எல்லாமே தனியாக செய்கிறனால ஒன்று ஒன்றா பொறுமையாக தான் செஞ்சேன். ஸோ பூஜை ரூமில் கரெக்டாக ஆறு மணிக்கு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த அகல் விளக்கில் வந்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றினேன். அது இல்லாமல் எனக்கு வந்து நிறைய அகல் விளக்கு ஏற்றுற பிடிக்கும். வீட்டை சுற்றி நிறைய ஏற்றுறது. இங்கே வந்து அந்த மாதிரி நிறைய ஏற்றுறதுக்கு இடம் இருக்குது. பட் வந்து வெளியில் வந்து என்னால் மழை பெய்யறனால அதிகமாக அந்த மேலே ஏற்ற முடியலை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைட்டாக மழை தண்ணி தெறிக்கிற மாதிரி லைட்டாக ஓரமாக நவுட்டி நவுட்டி வச்சு ஏற்றிருந்தேன். அதுக்கப்புறம் பூஜை ரூம் முன்னாடி சும்மா இந்த ஃப்ளவர் வச்சு கோலம் போட்டிருந்தேன். சொன்னேன்ல ஆல்ரெடி எனக்கு கோலம் போடுறது இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக எல்லா இடமும் பூ வச்சு அப்படி பார்க்கறதுலாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த எல்லா நாளும் நம்ம செய்ய மாட்டோம், இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம் தானே. ஸோ இதுலேயுமே கொஞ்சோண்டு பூ வச்சு அழகாக விளக்கு வச்சேன். எனக்கே சிம்பிளாக இருந்தாலும் எனக்கு வந்து பார்க்குறதுக்கு பிடிக்கும் இந்த மாதிரி செய்கிறதெல்லாம். இதே எங்கள் அத்தை வீட்டிலேருந்து செஞ்சேன்னா வந்துட்டு நிறைய கலர்ஃபுல்லான பூ கிடைக்கும். பட் இங்கே வந்துட்டு நமக்கு சாமந்தி, ரோஜா இது ரெண்டு தான் கிடைக்கிது. பட் அங்கே வந்து செடியில் பூக்கிற செம்பருத்தி பூ, அந்த அப்புறம் எல்லோ கலரில் சங்கு பூ மாதிரி அது எல்லாமே இருக்கும். ஸோ வச்சு சூப்பராக டெக்கரேட் பண்ணுவேன். என்னோடய முன்னாடி கார்த்திகை தீப விலாக்லாம் பார்த்துருந்தீங்கன்னா. அதுக்கப்புறமா கடைக்கு போயிட்டு kolukkatai செய்யறதுக்கு அரிசி மாவு தேங்காய்லாம் வாங்கிட்டு வந்தேன். என் ஹஸ்பண்டும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. டைம் அப்போவே எயிட் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. அவங்க வந்துட்டு பாரிஸ்க்கு போயிருந்தாங்களாம். ஸோ இந்த தண்ணி ஊற்றி ஏற்றுற விளக்கு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அத்தைக்கிட்ட போயிட்டு இந்த பனை ஓலையும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் ஓலை வாங்கலை. ஸோ kolukkatai விற்கிறதுக்கு வந்து இந்த பனை ஓலை எங்கள் அத்தை வாங்கியிருந்தாங்க. ஸோ அவங்ககிட்ட போய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி இது வாங்கிட்டு வந்திருக்காங்களே இதை ஏற்றி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மழை வர இடத்துலலாம் லைட்டாக தண்ணி பட்டாலுமே இது எரிய ஆரம்பிச்சிருது. அதனால மழை வர இடத்துலலாம் இந்த இதை வச்சு பார்த்தேன். இது வந்து ஒரிஜினல்.
இது வந்து தண்ணி ஊற்றி வைக்கிறது, பட் பார்க்கறதுக்கு வந்து தெரியல, எல்லாமே வந்து அழகாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து சாமி கும்பிட்டோம். அடுத்து வந்து kolukkatai செய்யணும். கண்டினியூஸாக வேலை செஞ்சுட்டு இருந்தது, பசி எடுத்துருச்சு. சரி எதாவது சாப்பிட்லான்னா நம்ம எதாவது செஞ்சு சாப்பிட்டோன்னா அதுக்கு வேறு தனியாக டைம் ஆகும். ஸோ நான் எதுவுமே செஞ்சு சாப்பிடல. இவங்க வந்துட்டு பாரிஸ் போயிருந்தாங்களா, ஸோ அங்கேருந்து சாண்ட்விச் வாங்கிட்டு வந்தாங்க, முறுக்கு சாண்ட்விச். அதுக்கப்புறம் காக்ரா சாண்ட்விச்னு ரெண்டு சாண்ட்விச் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் kolukkatai செய்ய ஆரம்பித்தோம். கொழுக்கட்டைக்கு வந்து ஃபஸ்ட்டு அரை மூடி தேங்காய் எடுத்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா அது வந்து துருவுற மாதிரி அரைக்கணும். ஸோ அந்த துருவல் என்கிட்ட இல்லாதனால நான் துருவுன மாதிரி மிக்சிலே அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் மிக் மிக்சி ஜாரில் ஒரு ஆறு ஏலக்காவும் ஒரு மூணு நாலு ஸ்பூன் சர்க்கரை போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு கொழுக்கட்டைக்கு தேவையான பொருள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து யூஸ்வலாக வந்து எப்படின்னா பச்சரிசியை நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் மிஷினில் போய் அரைச்சிட்டு வந்து செய்வாங்க. நான் வந்து இது செய்யலாமா வேணாமான்ற பிளான்லேயே இருந்தேன். ஆனால் வந்துட்டு என் ஹஸ்பண்ட் தான் செய்யலாம் கொஞ்சம் செய்யலாம் அப்படின்னாங்க. அப்புறம் எங்கள் அத்தையும் செஞ்சு பாரு கொஞ்சம் அப்படின்னாங்க. இது வரைக்கும் நான் செஞ்சதே கிடையாது. எங்கள் அம்மா அத்தை தான் செஞ்சுருக்காங்க. கூட சேர்ந்து ஹெல்ப்லாம் பண்ணுவேன், பட் நானாக எல்லாமே பண்ணினது கிடையாது. திடீர் பிளானுன்றனால நான் அரிசி காய வச்சு அரைக்கிற அந்த ப்ராசஸ்லாம் பண்ணாமல் அரிசி மாவு கடையில் வாங்கிட்டேன். ஃப ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் அரிசி மாவு. அது வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்தேன். சரி கிளாஸ் அளவுனா நமக்கு சர்க்கரை அளவு தெரியும்னு சொல்லிட்டு எவ்வளோன்னு பார்த்தேன். ஒரு ரெண்டு கிளாஸ் வந்தது. ரெண்டு கிளாஸ் ஃபுல்லாகவே இந்த பெரிய கிளாஸ்க்கு ரெண்டு கிளாஸ் வந்தது. இன்னும் கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. சரி அது இருக்கட்டும்னு சொல்லிட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக கல்லுப்பு தண்ணியில் கரைச்சி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு ஒரு கிளாஸ் சர்க்கரைன்னு அளவு எடுத்துக்கிட்டேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன், எப்படி kolukkatai செய்யணும்னு எங்கள் அத்தை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அழகாக சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த வீடியோ பார்த்து தான் நானே செஞ்சிட்டு இருக்கேன். ஸோ சர்க்கரை அளவு வந்து அதில் வந்து ஒரு six hundred six fifty grams கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி நானும் குத்து மதிப்பாக இவ்வளோ போதும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டோம். ஹெல்ப்புக்கு வந்து என் ஹஸ்பண்டையும் கூப்பிட்டுக்கிட்டேன். ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் தனியாக செய்கிறனால கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் ஹெல்ப் பண்ணுங்கன்னு அவங்களையும் கூப்பிட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த ஏலக்காவையும் சர்க்கரையும் அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சிருந்த தேங்காவையும் பூ பூ மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம்ல, ஸோ அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மிக்ஸ் பண்ணுறது தான் பெரிய ப்ராசஸ். ஏன்னா வந்து தண்ணி வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து தெளிக்கணும். ஏன்னா நம்ம நிறைய தண்ணி தெளிச்சிட்டோன்னா மாவு வந்து தண்ணி ஆயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதில் சர்க்கரை வேறு போட்டுக்கணும். ஸோ அது டைம் ஆக டைம் ஆக தான் சர்க்கரையும் இலகி ஸோ அதுவும் தண்ணி ஆக்கும். அதனால நம்ம ஸ்டார்டிங்கே தண்ணி இல்லைன்னு சொல்லி நிறையா தண்ணிலாம் ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். நானும் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து தான் பசஞ்சிட்டு இருந்தேன். அப்போவுமே எனக்கு வந்து லாஸ்ட்டில் வந்துட்டு தண்ணி கொஞ்சம் அதிகமான மாதிரி ஃபீல் ஆச்சு. ஏன்னா சர்க்கரை இலக இலக ரொம்ப இதுவான மாதிரி இருந்துச்சு. அச்சோ தண்ணி அதிகமாகிடுச்சோன்னு ஒரு பயம் வந்துருச்சு. பட் எல்லாமே கரெக்டாக தான் இருந்தது. எனக்கு இதுக்கு மேலே பசையிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் என் ஹஸ்பண்ட் ஹெல்ப்போட ரெண்டு பேரும் சேர்ந்து இதை வந்து பிசைஞ்சோம்.
இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டு நல்லா அடிக்கணும்னு சொன்னாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து நல்லா தூக்கி போட்டு ஸ்ட்ராங்காக பிசைகிறோமோ அந்த அளவுக்கு அந்த மாவு வந்து நல்லா சேருமா. இப்படி ரொம்ப நேரம் போட்டு மாவை பிசைஞ்சு எடுத்துட்டோம். இனி அடுத்து தான் வந்துட்டு ஓலை ரெடி பண்ணணும். எங்கள் அத்தைக்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்த ஓலையை வந்து என்ன பண்ணணும், சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுக்கணும். நம்ம இந்த kolukkatai வைக்கிற மாதிரி கட் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி தான் கட் பண்ணி அதுக்குள்ளே kolukkatai வச்சு இன்னொரு ஓலையால் அதை மூடி திருப்பி இதை கெட்டணும். இது வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு தேவைன்னா வந்து இந்த வீடியோக்கு கீழே வந்துட்டு எங்கள் அத்தை செஞ்ச kolukkatai வீடியோ லிங்க் வந்து போடுறேன், தேவைன்னா போய் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கெட்டுறதுக்கு வந்து kolukkatai கெட்டுறதுக்கு வந்து இந்த மாதிரி ஓலையிலேருந்து மெலிஸ் மெலிசாக கயிறு மாதிரி இதை எடுத்துக்கணும். எப்போவுமே எங்கள் அம்மா கூடி அத்தை கூடி சேர்ந்து செய்யும்போது நான் இந்த வேலைகள் தான் செய்வேன். இந்த ஓலையை கெட்டுறது, அது ஓலை மேலே வச்சு கொடுக்கறது, எங்கள் அத்தை வச்சு கொடுத்தாங்கன்னா அதை கெட்டுறது, அது மாதிரி எங்கள் அம்மா வச்சு கொடுக்கும்போது அதை கெட்டியிருக்கேன். பட் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் வச்சு கொடுத்து என் ஹஸ்பண்ட் வந்து அதை ஓலையை போட்டு கெட்டினாங்க. இந்த ஓலை வந்து இந்த மாதிரி தான் ரெண்டு ரெண்டாக தான் இருக்கும். ஸோ நம்ம அதை அப்படியே பிரித்து நம்ம எவ்வளோ சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். ஃபஸ்ட் டைம் செய்யறதுனால கொஞ்சம் பயமாக தான் இருந்தது, எல்லாமே கரெக்டாக வருமா, தண்ணிலாம் கரெக்டாக இருக்குமா அப்படின்ட்டு. இருந்தாலும் நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து செய்கிறனால அதுலேயும் ஒரு ஹாப்பினஸ் தான். பரவாயில்ல, நம்ம கூட இதெல்லாம் செய்கிற அளவுக்கு கற்றுக்கிட்டோமே அப்படின்னு ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் வச்சு முடித்த பிறகு அங்கே இருக்க மிச்ச ஓலையெல்லாம் அந்த மாதிரி சும்மா கீழே அடுக்கி வச்சிடணும். ஏன்னா தண்ணி வந்து நல்லா கொஞ்சம் ஹைட் வர்றதுக்காக இந்த இருக்கிற ஓலைகள் அப்புறம் அந்த ஃப்ளேவர்ஸும் வர்றதுக்காக வச்சுட்டு இதில் வந்துட்டு ஒரு அரை சொம்பு கிட்ட தண்ணி ஊற்றணும். அதுக்கப்புறம் நம்ம கட்டின ஓலையெல்லாம் இந்த மாதிரி அடுக்கி வச்சிடணும். நான் வந்து இன்னைக்கு குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஏன்னா வந்து காற்று போகாமல் வேக வைக்கணும். பெரிய சட்டியில் வச்சு வேக வைப்பாங்க, இங்கே அப்படிலாம் நான் சட்டியில் எதுவும் வச்சில்ல. அதனால நான் குக்கருக்குள்ளேயே வச்சு விசில் போட்டே வைக்கலாம். நாங்கள் எங்கள் அத்தை ஃபஸ்ட்டு நான் கேட்டேன், எனக்கு ஒன் ஹவர் வேக வைப்பாங்கன்னு தெரியும், பட் எப்படி வைக்கிறது, we whistle போட்டால் போடாமையான்னு எங்கள் அத்தைக்கிட்ட கேட்டேன். எங்கள் அத்தை விசில் போட்டு அஞ்சு விசில் வை நல்லா வெந்துடுது அப்படின்னு சொன்னாங்க. அதனால நானும் அதே மாதிரியே விசில் வச்சுட்டு அஞ்சு விசில் வச்சேன்.
அஞ்சு விசில் வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. கொஞ்ச நேரம் காற்றுலாம் போன பிறகு விசில் எடுத்தோம். விசில் எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம். பார்க்கறதுக்கே செமையாக இருந்தது. நல்லா வெந்திருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு எடுத்து பார்க்கலான்ட்டு நான் தான் ஃபஸ்ட்டு, ஏன்னா வெந்திருக்கா இல்லையா தெரியணுமே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கை வச்சு எடுத்தேன். ஆனால் செம சூடு. ஸோ லைட்டாக அந்த நுனியை பிடிச்சி எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். பார்க்கும்போது ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தது. ஏன்னா வந்து இது அழகாக ஒட்டாமல் அந்த ஓலையிலேருந்து சூப்பராக பிரிஞ்சு வரணும், நல்லா இருக்கணும். நாங்கள் தனியாக இருந்ததுன்னா என்ன ஆகிடும்னா ஓலையை விட்டு வெளியில் வந்துடும் கொழுக்கட்டை மாவு, அப்படியே தண்ணி மாதிரி ஓடி அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் சூப்பராக வந்திருந்தது. பார்க்கும்போதே வா இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு நம்ம செஞ்சது அப்படின்ற மாதிரி இருந்தது எனக்கு. என் ஹஸ்பண்ட் அதை கையில் எடுனாங்க, ஆனால் செம சூடு. அதனால நான் இப்படி வச்சு ஒட்டாமல் இருக்கா சூப்பராக வந்திருக்கான்னு இப்படி பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு எடுத்தேன். ஹஸ்பண்ட் ஓப்பன் பண்ணாங்க. அதை வந்து சாமி கிட்ட வச்சு ரெண்டு பேரும் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டும் பார்த்தாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக வந்திருக்குன்னு சொன்னாங்க. ஒவ்வொரு விஷயங்கள் நம்ம புதுசாக செய்யும்போது நம்ம நமக்கு அது வந்து ஒரு சிறந்த அனுபவம் தான். அதுவும் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் செய்யும்போது நமக்கு அது ஒரு நல்ல மெமரிஸாக இருக்கும். அப்படி தான் எனக்கு இந்த கார்த்திகை தீபம் ரொம்ப சூப்பராக இருந்தது. உங்களுக்கும் கார்த்திகை தீபம் ரொம்ப நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.